Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் சோயா உருண்டையை வச்சு ஒரு பொடிமாஸ் ரெசிபி வந்து செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம சோயா உருண்டை பொடிமாஸ் வந்து செய்ய போகிறோங்க. அதுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சோயா உருண்டைகள் எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணி சூடாயிட்டிருக்கு. சூடான உடனேயே போடலாங்க. தண்ணி வந்து நல்லா தளதளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம சோயா உருண்டைகள் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு முப்பது செகண்ட் அப்படியே விட்டுடுங்க. விட்டு ஒரு முப்பது செகண்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. ஊறிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டோம்னா நல்லா ஊறிடுங்க. சோயா உருண்டைகள் எல்லாமே இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அதாவது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டு அடுத்து நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அடுத்து ரெண்டு டைம் பச்சை தண்ணி விட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு வந்துட்டேங்க. பார்த்தீங்களா? இப்போ இது வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாங்க. பார்த்தீங்களா? பாருங்க, இங்கே கையில் பிக்க முடிஞ்சதுன்னா கையில் இந்த மாதிரி பிச்சு போடுங்க. இல்லைன்னா கத்தி வச்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிச்சோம்னாலே ஈஸியாக வந்துடுங்க. நம்ம இதே மாதிரி எல்லாமே பிச்சு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. இப்போ சோயா உருண்டைகள் எல்லாமே இந்த மாதிரி பிச்சு போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இருக்கட்டுங்க. அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டேங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கால் ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. நல்லா பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா போதுங்க. ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்க வேண்டியதில்லை. இந்த டைமில் வந்து ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இந்த சோயாவுக்கு வந்து தக்காளி சேர்த்துனோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம்.
கலந்து விட்டுறலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி சேர்த்திட்டோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு வந்து அப்படியே இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா வதங்கிக்கிங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த சோயா உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த டைமில் வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. மசாலா வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நீங்கள் தண்ணி சேர்த்திட்டீங்க அப்படின்னா அந்த மசாலா வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் இந்த அளவுக்கு இருக்குங்க. பாருங்கள், இந்த டைமில் வந்து நம்ம பிச்சு வச்சுருக்கிற சோயா உருண்டைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க. அடுப்பு அப்படியே சிம்லேயே வச்சிடலாங்க. நல்லா இந்த சோயாவில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரட்டுங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த மசாலாவும் அந்த சோயாவில் நல்லா பிடிக்கும். அடுப்பு வந்து சிம்மிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டேங்க. இந்த அளவுக்கு வந்திருக்கு. ரொம்ப ட்ரை ஆச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு இது வந்து நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் ஜூஸியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இல்லை வெரைட்டி ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்றதுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஐம்பது கிராம் அளவு பன்னீர் எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாங்க. இதை சேர்த்துனீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தாங்க, இருந்ததுன்னா சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பன்னீர் சேர்த்தி கலந்துட்டேங்க. ஒரு நிமிஷம் இருக்கட்டும். லாஸ்ட்டாக அரை ஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கலாங்க. மிளகாத்தூள் சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. இப்போ எடுத்துக்கலாங்க. நம்மளுடைய சோயா உருண்டை பொடி மாஸ் வந்து நல்லா அட்டகாசமான சுவையில் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழந்தைகள் கூட இது வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து விடலாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம பொடி மாஸ் வந்து சுடு சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. பார்த்தீங்களா, அப்படியே நல்லா போட்டு ஒரு பரட்டி பரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்துக்கலாம்.
ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்குதுங்க. இது நம்ம தனியாக வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரச சாதத்துக்கு பார்த்திங்கன்னா இதை விட சூப்பராக இருக்குங்க. அதோடு பார்த்திங்கன்னா தயிர் சாதம் அதுக்கெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தைகளுக்கெல்லாம் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து சைடிஷாக கொடுத்து விடலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ரசம் ஊற்றிட்டு வந்திருக்கிறேங்க. இந்த ரசத்தை பிசைஞ்சு இதோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. அப்படியே எடுத்துட்டு அப்படியே ரச சாதத்தோடு வச்சு சாப்பிடலாங்க. ரச சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. நான் சொன்ன இந்த மெத்தடில் இதே மாதிரி நீங்கள் இந்த பொடி மாஸ் வந்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.